செங்கோட்டையனை இயக்கிறது சசிகலாவா பாஜகவா, மோடியா அமித்ஷாவா அப்படின்னால இந்த க கலந்து கட்டி மூணையும் நம்ம பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற சசிகலா, ரெண்டாவது இருக்கிறது பாஜக, திமுக தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு எங்கேயோ இருக்கிற மாதிரி தான் தோணுதே ஒழிய திமுக இந்த உட்கட்சி விவகாரத்துக்குள்ளே நுழைஞ்சு நுழைஞ்சு அடித்து வந்த மாதிரியான ஒரு சின்ன சங்கேத விஷயங்கள் கூட வரல. அதனால தான் செங்கோட்டையனை இயக்கிறது பாஜகவா இல்லை சசிகலாவா, மோடியா அமித்ஷாவா சசிகலாவா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தோழர் கணேஷ் அவர்களுடன் உரையாட போகிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ம் இப்போ
நீங்கள் அந்த ராமரை பார்க்க போகிறாருன்னு சொன்ன உடனே நீங்கள் அந்த பேட்டி பார்த்துருப்பீங்க, பத்திரிகையாளர்களிடம் அவர்கிட்ட கே கேட்குற பேட்டியை பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் அதை சொல்லும்போது ராமாயணத்தில் வர்ற ராமர்னு சொல்லிட்டு அடுத்து கம்பராமாயணத்தில் வர்ற ராமன் சொல்லும்போது அவர் சிரிப்பு சிரிக்கிறார் அவர். ஏன்னா நம்ம எடப்பாடியார் வந்து
ம்.